வணக்கம் நேயர்களே. இன்று உலகை மட்டுமல்லாமல், அதாவது தமிழ்நாடு, இந்தியா அப்படின்னு மட்டும் இல்லாமல் உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற ஒரு வைரஸ் தான் கொரோனா வைரஸ். இந்த வைரஸை பற்றி பல பேரும் க உலகத்தில் வந்து ஒரு உள்ளடங்கு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்தியாவில் வந்து முழு ஊரடங்கை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனாலும் மக்கள் வந்து இதை கடைபிடிக்காம ரோட்டில் சுற்றிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதை பற்றி நம்ம திருநெல்வேலி மாநகர காவல் உதவி ஆணையர் SARAVANAN சார் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். சார், இப்போ பார்த்தீங்கன்னா சார், நாட்டில் முழு ஊரடங்கு போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஊர் மக்கள் எப்படி சார் இதை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க?
திருநெல்வேலி மாநகரை பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீத ஒத்துழைப்பு அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருந்து இருக்குது. இருந்தாலும் வந்து பத்து சதவீதம் வந்து இன்னும் தேவை இருக்குது. நீங்கள் அரை கிணறு தாண்டினா என்ன ஆவீங்க? கிணத்துக்குள்ளே தான் வந்து விழுந்துவீங்க. அது மாதிரி தான் ஐம்பது சதவீதம் மக்கள் மட்டுமே கடைபிடிச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொண்ணூறு சதவீதம் பிடிச்சும் ஒன்றும் போதாது. நூறு சதவீதம் அப்படிங்கிறது தான் வந்து வேணும். இப்போ மிகப்பெரிய ஒரு அணையை வந்து நம்ம கட்டியிருக்கோம். அதில் ஒரு சின்ன ஓட்டை தான் விழுந்திருக்கு, அது போயிட்டு போகுதுன்னு விட்டோம்னா அணையை வந்து உடஞ்சிடும். அது போல தான் நூறு சதவீதம் வந்து அனைவருமே க பின்பற்றினால் மட்டுமே இந்த கொரோனா வைரஸ்லேருந்து நம்ம வந்து தப்பிக்க வந்து முடியும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சார், தமிழ்நாடு முழுவதும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே வந்து ஊரடங்கை மதிக்காதவங்க, வெளியே வந்தவர்கள் அவங்கள வந்து காவல்துறையினர் வந்து தாக்குறாங்க. அதுக்கும் பயப்படாமல் பாதி பேர் வெளியே வராங்க. அப்படியே இதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது காவல்துறையினருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எந்த மாதிரி இருக்கும் சார்?
இப்போ வந்து காவல்துறை வந்து திருநெல்வேலி பொறுத்த வரைக்கும் வந்து வழக்கு பதிவு பண்ணுறோம். இருசக்கர வாகனங்களை வந்து பறிமுதல் வந்து பண்ணுறோம். வழக்கு பதிவு பண்ணி சில வழக்குகளில் வந்து நீங்கள் நீதிமன்ற காவலுக்கு போகாமல் வந்து ஸ்டேஷன் பெயில் வந்து வாங்கிட்டு போகிறீங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் நீதிமன்ற காவலுக்கே போக வேண்டியிருக்கும். இந்த வழக்குகளை வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க வந்து வேண்டாம். இது உங்களுடைய நீங்கள் பிற்காலத்தில் வந்து அரசு வேலைக்கோ தனியார் வேலைக்கோ போகிறதுக்கு வெரிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் இந்த ஊரடங்கு காலத்தில் வந்து மதிக்காமல் வெளியில் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே வந்து அது பிளாக் மார்க்காக வந்து நிற்கும். நீங்கள் ஃபாரினுக்கு வந்து போகிறதுக்கு அப்ளை பண்ணும்போது உங்கள் பாஸ்போர்ட்டுக்கு வந்து அது ஒரு இடைஞ்சலாக வந்து இருக்கும். அதனால் வந்து இதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சட்டத்தை மதித்து இந்த நெருக்கடியான காலத்தில் அரசுக்கு வந்து துணை நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து வதந்தியா உண்மையான்னு தெரில சார், இருந்தாலும் துணை இராணுவ படையினரை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இறக்க போகிறதா ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வந்தது. நான் எங்கள் வாட்ஸ்அப்லேயும் வந்துருந்துச்சு. அப்படி பண்ணும்போது காவல்துறையினருடைய ஒத்துழைப்போடு அவங்க நடப்பாங்களா, இல்லது அவங்களோட கட்டுப்பாட்டில் காவல்துறையினர் ஃபுல்லாக அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருவாங்களா சார் கட்டுப்பாட்டை?
இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த விதமான தகவலும் இல்லை. இப்போ தமிழக காவல்துறையினர் மிக சிறப்பாக தான் பணியாற்றிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி எதுவும் வந்து விஷயம் இல்லை.
ஓகேங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அத்தியாவசிய தேவைகள் க தேவைகள் உள்ள கடைகளை வந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் தான் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை சாக்கா வச்சு பல பேர் வந்து ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டு மணிக்கு மேலே வெளியே வர்றவங்களுக்கும் பனிஷ்மெண்ட் உண்டா, அல்லது அத்தியாவசிய தேவைகள் சொல்லிட்டு போகிறவங்கள விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு?
இல்லை, அரசு என்ன விதிமுறை சொல்லியிருக்கோ அதை வந்து மக்கள் கட்டாயம் கடைபிடிக்கணும். காலையில் ஆறு மணி முதல் ரெண்டரை மணி வரைக்கும் பால், காய்கறி, மளிகை பொருட்கள் உற்றில் உள்ளிட்ட இந்த கடைகள்லாம் வந்து திறந்திருக்கும். பெட்ரோல் பங்கு இதெல்லாம் திறந்திருக்கும். ரெண்டரை மணிக்கு மேலே ஒன்லி வந்து மருந்தகங்கள், ஃபார்மசி அல்லது உணவுப் பொருட்கள் விற்கக்கூடிய டேக்அவே பார்சல் கொடுக்கக்கூடிய ஹோட்டல்கள் இதுதான் வந்து திறந்திருக்கும். ஸோ அதுக்கு மட்டும்தான் வந்து மக்கள் வரணும். அப்படி வரக்கூடிய மக்களும் நாலு தடவை இந்த நாலு பொருள் வாங்குறதுக்கு நாலு தடவை வர வேண்டியதில்லை. ஒரு தடவை வந்தாவே இந்த நாலு பொருளையும் வாங்கிட்டு போயிடலாம். நாலு நாளைக்கான பொருளை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அடிக்கடி வெளியே வர வேண்டிய அவசியம் வந்து இல்லை. இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒரு தடவை வீட்டை விட்டு வெளியே வரும்போதும் காவல்துறையோட விசாரணைக்கு உள்ளாக வேண்டியிருக்கும்.
சார் பார்த்தீங்கன்னா சார், இப்போ காவல்துறையினருக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் திருநெல்வேலி மாநகரில் எப்படி சார் பண்ணியிருக்கீங்க?
காவலர்களுக்கு போதிய ஓய்வு கொடுக்கறதுக்கு மாதிரி நாங்கள் வந்து எங்களோட திட்டத்தை வந்து நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். ஸோ ஒரு முறை அவங்க வந்து பணியாற்றுனாங்கன்னா அதுக்கு அப்புறம் தேவையான ஓய்வு அவங்களுக்கு அப்படிங்கிறது இருக்கும். சோறு இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரி காவலர்கள் தான் இருந்தால் தான் அந்த காப்பு பணியை வந்து சிறப்பாக பண்ண முடியும். ஸோ அவங்களுடைய உடல்நலன் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களுக்கு அனைவருக்குமே வந்து mask, hand wash plus sanitiser இது எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். எப்படி வந்து முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து விரிவாக எடுத்து கூறியிருக்கோம். நேற்று வந்து நாங்கள் வந்து நடமாடும் மருத்துவர் குழு மூலமாக வந்து அவங்களுக்கும் உடல் பரிசோதனை அப்படிங்கிறத வந்து மேற்கொண்டிருக்கோம். யாருக்கேனும் சிறிய உடல் பிரச்சனை இருந்தால் கூட அவங்களுக்கு போதுமான வந்து விடுமுறையும் ஓய்வும் வந்து தரோம் நாங்கள்.
ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா பல காவல்துறை, அதாவது காவல் நிலையங்களில் உள்ள காவல் ஆய்வாளர்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து போட்டிகள் வைக்கிறாங்க, வரைபட போட்டி அந்த மாதிரி. அந்த மாதிரி இதுக்கு உங்களோட சப்போர்ட் எப்படி சார்?
ஏற்கனவே இந்த மாநில ஊரடங்கு அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு வந்து நம்ம திருநெல்வேலி மாநகர காவல்துறை சார்பில் வந்து இந்த கொரோனா விழிப்புணர்வு சம்மந்தமாக ஓவிய போட்டி நடத்தியிருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் வந்து தமிழகம் முழுவதிலிருந்து அதில் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அதில் வந்து பரிசுக்கான ஓவியங்களை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய பணி அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஊரடங்கு காலம் முடிந்த உடனே அதுக்கான பரிசுகள் வந்து அவங்கள வரவழைச்சி இங்கே கொடுக்கப்படும்.
சார் இப்போ அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கேரளா கவர்மெண்ட்ல வந்து மதுபான கடைகளை திறக்கலாம், ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு திறக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டில் ஒரு கா சூழ்நிலை ஏற்படும் பொழுது காவல்துறையினோட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்? அந்த மதுபான பிரியர்கள் வந்து எந்த மாதிரி கட்டுப்பாட்டோட வாங்க வேண்டியது இருக்கும் சார்?
இது அரசுடைய கொள்கை முடிவு. தமிழக அரசு எப்படி திட்டம் வகுத்து கொடுக்குறாங்களோ அதை வந்து காவல்துறையினர் பின்பற்றுவோம்.
Okay sir. Sir, Tirunelveli மாநகர மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா சார்?
இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த கொரோனா அப்படிங்கிறது இப்போ வெளிநாட்டில் இல்லை, வெளி மாநிலத்தில் இல்லை, நம்மளுடைய மாநிலத்திற்கே வந்துருச்சு. நம்மளுடைய திருநெல்வேலிக்கு வந்து ஒரு வாரம் வந்து ஆயிடுச்சு. அதனால் வந்து நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். விழிப்புணர்வு அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே வந்து வேணும். இது காவல்துறையினோட பணி, மருத்துவத்துறையினோட பணி, சுகாதாரத்துறையோட பணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரித்து பார்க்க வேண்டாம். இது ஒரு ஒருத்தருடைய பணியும் கூட. உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து தான் உங்களுக்காக நாங்கள் வெளியே இருக்கிறோம். எங்களுக்காக நீங்கள் வீட்டிலேயே இருங்கள்.
நிச்சயமாக சார்.
சார் கூறின மாதிரி வந்து இந்தியா முழுவதும் ஊரடங்கு போட்டு இருந்தாலும் மக்கள் வந்து பாதி பேர் அதை கடைபிடிக்காம வெளியே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நமக்காண்டி பணியாற்றிக்கிட்டு அவங்க குடும்பத்தையும் விட்டுட்டு வீதியில வந்து நம்மளுக்காண்டி வேலை செய்கிறாங்க. அவங்களுக்காண்டி நம்ம உள்ளே இருப்போம். இன்னும் இருபத்தோரு நாள் எண்ணிக்கையில் பார்த்தா இன்னும் பதினாறு நாள் தான் இருக்குது. தயவு செய்து எல்லாரும் வீட்டில் இருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.